நான் ஒன்று இவர் சொன்னதுக்கு சொல்லிடுறேன். நான் போன வருஷம் மழையில போயிட்டு 31 கழிமுகம் மொத்தம் தமிழ்நாட்டில், அதில் 20 தான் வந்து ஓப்பன்ல இருக்கு. மீதி 10 11 வந்து மூடி இருக்கு. அந்த 20லுமே பழவேற்காடுல இருந்து மணப்பாடு வரைக்கும் மொத்தம் 31 கழிமுகம் இருக்கிறதுலே பெருசு வந்து எங்க இருக்குதுன்னா தூத்துக்குடியில இருக்கிற காயல்பட்டணமும் ரெண்டாவது கடலூர்ல இருக்கிறது தான். இது ரெண்டும் வடியலைன்னா தமிழ்நாட்டில் தண்ணி வடிய வாய்ப்பே இல்லை. இதுக்கு நடுவுல ரோடு போட்டுக்கிறாங்க, தார் ரோடு. கழிமுகத்துக்கு நடுவில் எங்க பழவேற்காடுலேயே இதுக்கு நடுவில் ஒரு ரோடு போட்டுட்டாங்க. அதை வந்து அந்த ரோடை மறுபடியும் மணல் நமக்கு தெரியல, மணல் முழுக்க அடிச்சு வந்து நிறுத்திச்சு. அந்த ரோடு போறதுக்காக புல்டோசர் வச்சு நீக்கும் பொழுது இந்த கழிமுகத்துக்கு போக வேண்டிய தண்ணி எல்லாம் பழவேற்காடு ஊருல வந்து போன வருஷம் நான் போய் அதை நான் ட்ரோன்ல பதிவு பண்ணிட்டு வந்தேன். நிறைய இடங்கள்ல பேசின நியூஸ்லாம் அங்கன்னு. அது அவ்வளவுதான். அது ஒரு 15 நாளுக்கு அப்புறம் அது ஆற போட்டாங்க கழிமுகத்துல. இந்த இவரு துஞ்சலாறு சொன்னார் இல்லையா, பாம்பாறு, தென்பெண்ணையாறு, துறிஞ்சலாறு, இது மூணும் சேர்ந்து போற வழி முழுக்க பாத்தீங்கன்னா இந்த 4 மாவட்டத்துல கிராஸ் ஆகி போகுது. அதை புரிஞ்சிக்கவே முடியல. நம்ம தென்பெண்ணையாறை புரிஞ்சுக்கிறதுன்றது ரொம்ப அவசியம் போல இருக்கு. இந்த முறை பாலாறு பக்கம் இருக்கிற மாதிரி அந்த பக்கமும் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டியது அதிகமா இருக்குன்னு பாக்குறேன். ஏன்னா அகலம் 1.75 கிலோமீட்டர் ஆவியூர்ல. இவ்வளோ பெரிய ஆறு வந்து அவ்வளோ ஆக்டிவா ஓடி நம்ம இது வரைக்கும் நான் பார்க்கல. நான் தூத்துக்குடி டாக்குமெண்ட் பண்ணும்போது கூட கிளை கிளையா ஓடும். ஒரு சிங்கிள் ஸ்ட்ரெச்சில் இவ்வளோ தண்ணி போய் கடலூர்ல விழுப்புரத்து நிற்கும் போது தான் திருவண்ணாமலையோட அதிக கவனம் அந்த கடலூர் பக்கம் செலுத்தின்னு இருக்கிறேன். அது ரொம்ப கவனிக்க வேண்டிய விஷயமா பார்க்கணும்.
அது மட்டும் இல்லைங்க ஐயா, இவங்க அறிவிப்பு டேமுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு தான் சொன்னாங்களே தவிர
கால்வாய் போயிடுச்சுப்பா.
சொன்னாங்களே அங்க கடைமடையில சொல்லல.
கடைசியில தகவலே போல.
அந்த கடைமடையிலயோ கழிமுகங்களை பத்தியோ யாருமே கண்டுக்கிறதில்லை.
ஆமா, அவங்களுக்கு தகவல் போல.
இப்ப ஒரு சேகர் சொன்னதுனால சொல்றேன், 31 கழிமுகத்துல 11 கம்ப்ளீட்லி மூடி ரோடு போட்டு ஊராக்கி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி பெரிய பெரிய சிமெண்ட் போட்டு பிளாக்ஸ் போட்டுக்கிறாங்க. கழிமுகத்தை அடைச்சி பண்ணியிருக்கிறாங்கன்னா இது ஒரு ஒரு நீர் ஓட்டத்தையே மொத்தமா கெடுக்கிறதாவும் தடுக்கிறதாவும் தான்.
எல்லாமே கத்துட்டோம் தமிழ்நாட்டுல காவாய்.
வெள்ளம்னு மட்டும் பார்க்க முடியாது, ஹைட்ராலஜிக்கல் சைக்கிளே கெடுத்துரும் அது. அதனால சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா 31 கழிமுகத்தை பத்தின ஆவணமும் என்கிட்ட இருக்கு. போன வருஷம் அதை பண்ணி நான் நியூஸ்ல கொடுத்தாங்கன்னா பண்ணேன். அரசாங்கத்துக்கிட்ட பேசி பார்த்தோம், அப்படியே கிடப்பில் போட்டாங்க. தார் ரோடு போட்டுக்கிறாங்க. எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏதோ இதெல்லாம் தார் ரோடு யார் போட்டுற முடியும்? பொதுமக்கள், நம்ம பெரும்பாலும் பொதுமக்களுடைய ஆக்கிரமிப்பு பேசுறோமே தவிர அரசாங்கத்தினுடைய ஆக்கிரமிப்பு திட்டமிடுறதே ரொம்ப தப்பு இருக்கு. அவங்களுக்கு புரிதல் இல்லை. இந்த 15 வருஷத்துக்கான புரிதல் தான் இருக்கு பிடபிள்யூடிக்கும் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டிபார்ட்மெண்ட்டுக்கும். அன்னைக்கு அந்த ஸ்கூல் தண்ணியில அடிச்சுன்னு போகும்போது நான் போய் கேட்கும்போது அந்த ஊர்ல சொல்றாங்க, 30 வருஷமா தண்ணி வர்றாங்க அதனால கட்டுக்கிறாங்கன்றாங்க. பிரிட்ஜுக்கு கீழே கட்டிக்கிறாங்க ஸ்கூலை. அது ஆறாகிறான்னு கூட அப்புறம் பிரிட்ஜு கட்டிட்டு புது பிரிட்ஜ் இருக்குல்ல, அது கீழே பேவர் பிளாக் போட்டு நடந்து போய் குழந்தைங்க ஸ்கூலுக்குள்ள போற மாதிரி உண்டு ஒரு இடப்பள்ளி பார்த்துட்டு 2-3 நாள் தூக்கம் வர மாட்டேங்குது. இப்படி ஒரு முட்டாள்தனமான ஒரு செயலுக்கு அவன் சொன்ன விளக்கம் என்னன்னா, தண்ணி வரல கட்டிட்டாங்கிறாங்க.
அதோட இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன்.
நில அமைப்பை புரிஞ்சிக்க வேண்டியது, நதிநீர் அமைப்பை புரிஞ்சிக்க வேண்டியது மக்களுடைய கடன் மட்டும் கிடையாது. ஊடகம், ஜேர்னலிசம் படிக்கிறவங்க கட்டாயமாக இதை தெரிஞ்சுக்கணும். கிளைமேட் ஜேர்னலிசம்னு ஒன்று உருவாகணும். அது உருவாகலைன்னா இது கஷ்டம்தான். இந்த சுற்றுச்சூழலையும் விவசாயத்தையும் பத்தி புரிதல் உள்ள ஊடக நண்பர்கள் வந்து நிறைய அளவுல ஆங்கிலம் எழுதுறவங்க, இந்தியில எழுதுறவங்க எல்லாம் உருவாக வேண்டிய அவசியம் இருக்கு. அதை கூட நம்ம ஒரு ட்ரைனிங்கா பண்ணலாம். இது என்னுடைய கோரிக்கை பர்சனலா வச்சுங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஜேர்னலிசம், கிளைமேட் ஜேர்னலிசத்துக்கு உழவன் ஃபவுண்டேஷன்ல ஏதாவது ஒன்று பண்ணுங்க.
அது மட்டும்
திருவள்ளூர்ல
இப்போ
தேவிகாபுரம்
போர்ட்டும் ஏரியில தான் இருக்குது.
100க்கு 50 அடி தான் விட்டுருக்காங்கன்னு வைங்களேன் ஆற்றுக்கு வழி. ஆனால் தண்ணி போன வெள்ளம் பார்த்தீங்கன்னா அரை கிலோமீட்டருக்கு மேலே தான் போயிருக்கே தவிர குறைவாக இல்லை. எல்லா பகுதியிலையுமே சேதாரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது விளைச்சலாக இருந்தக்கூடிய விவசாயிகளுக்கு பெரும்பாலுமே சேதாரம் தான். ஏரிக்கு மேலே இருக்கவங்களுக்கு பிரச்சனை இல்லை. முக்கியமாக காரணமாக பார்க்கறது வந்து இப்போ வெள்ளம் அதிகமாக பாதிப்பு வந்து ஏரியிலேருந்து வரக்கூடிய அந்த மது திறக்கிறது பயன்பாட்டில் இல்லை. வடிகால் வரத்துக்காவான்றது எல்லாமே மூடிட்டாங்க. அது முக்கியமான காரணமாக. நூக்காம்பாடி ஏரி வந்து 47 ஏக்கர் 50 ஏக்கர் கிட்ட பரப்பளவு இருக்குது. அதான் தாய் ஏரியா இருக்குது எல்லாத்துக்கும். அதுலேருந்து ஒரு 4 ஏரி இப்போ ஏரியிலேருந்து கீழே வர்றது துறிஞ்சலாத்துல வந்து கலக்குது. இப்போ எல்லா தண்ணியும் ஒரே நேரத்தில் போகிறதால தான் இந்த பாதிப்பே தவிர அந்த காவாயை வந்து ஆக்கிரமிப்பு தான் முக்கியமான காரணமாக பார்க்குது. இப்போ எல்லா தண்ணியும் ஒன்று அங்கே கழிமுகங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு நமக்கு தெரியல இன்னமும். அப்போ வடிகால் வந்து நம்ம எந்த அளவுக்கு வடிச்சு வரோமோ பாதிப்பு தவிர்க்கலாம். இது வந்து நம்ம சட்ட ரீதியாக மனைகார் மூலியமாவோ இல்லை வட்டாட்சியர் அலுவலகம் மூலியமாக தான் நம்ம வந்து ஆற்று நத்தம் ஏரி நத்தம் வந்து நிலம் இல்லாதவங்க தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் நிலம் வச்சிருக்கவங்களும் 5 ஏக்கர் மேலே இருக்கவங்களும் அதோட ஆக்கிரமிப்பு கொஞ்சம் சேர்த்து பயிர் பண்ணுறதால அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அதனால் இதை வந்து ஒரு அரசு கையில் எடுக்கணும்னா நத்தத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறதால இன்றைக்கி இப்போ கிராமத்தில் வந்து களத்துலேருந்து எல்லாத்துக்குமே இடம் தட்டுப்பாடாக தான் இருக்குது. இப்போ ஒரு பொது கட்டடம் வந்து ஏன் ஏரிக்கு போகணும், தண்ணி தேங்குற இடத்துக்கு போகணுன்னா முக்கியமான இப்போ காரணமாக பார்க்குறது வந்து நிலம் புறம்போக்கு நிலத்தை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணுறது தான் காரணமாக இருக்குது. அப்போ இதை வந்து சரி செய்யறதுக்கான வேலை செஞ்சோமா இதுமாரி சின்ன சின்ன விஷயங்களை வந்து நம்ம பாதிப்பை தவிர்த்துடலாம் பார்க்குறோம்.